அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலாஜி ஜோதிட மையத்தின் சார்பாக உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு ஜாதகத்தை, அந்த ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடியே அந்த கட்டத்தில் இருக்கிற கிரகங்கள்லாம் சரியாக அமைந்திருக்கிறதா, தவறில்லாமல் அமைந்திருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். அது ரொம்ப முக்கியங்க. அது சாதாரணமாக ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். ஒரு நாலஞ்சு பாயிண்ட்டு அவ்வளோதான். எப்படி அந்த ஜாதகத்தை சரி பார்க்குறது? உதாரணத்துக்கு இந்த ஜாதகத்தை பாருங்கள். இந்த ஜாதகமாக வந்து சிம்ம லக்னம், சிம்ம ராசி, சந்திரன் எங்கே இருக்குதோ அங்கே தான் ஆச்சு ராசி. நட்சத்திரம் பாருங்கள், பூரம் நட்சத்திரம். இருப்பு சுக்கிர திசை பத்து வருஷம் அஞ்சு மாதம் ஜீரோ நாள். ரைட். இந்த ஜாதகம் சிம்ம லக்னம், சிம்ம ராசி. அப்போது இப்போது இந்த ஜாதகர் எந்த மாதத்தில் பிறந்திருப்பார், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, எந்த மாதத்தில் பிறந்திருப்பார் அப்படின்னு இதை இந்த கட்டத்தை மட்டும் வச்சு நாங்கள் இந்த டேட்டா பொறுத்தா வேறு எதுவுமே கொடுக்கல, அதுக்கு தான் கொடுக்கல. எந்த மாதத்தில் பிறந்திருப்பார் அப்படின்னு நம்ம ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா, சூரியன் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு முறை இடம் மாறுவார். அதாவது இது வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் இல்லைங்களா? பன்னெண்டு இருக்கா? தமிழ் மாதங்கள் பன்னெண்டு, அவ்வளோதான் வரிசையாக. இங்கே வந்து சித்திரை, மேசம் தான் சித்திரை. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இப்போ பாருங்கள், சூரியன் எங்கே இருக்கோ அதுதான் மாதம். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி. அப்போ இந்த ஜாதகர் வந்து இங்கே பாருங்கள், சூரியன் எங்கே இருக்கா? கன்னியில் இருக்கா? புரட்டாசி மாதத்தில் பிறந்திருக்கிறார். அப்போது பார்க்கலாம், புரட்டாசியில் பிறந்திருக்காருன்னா சூரியன் எங்கே தான் இருக்கும், கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டாவது பாயிண்ட்டு, இந்த ராகு கேதுகள் எப்பவும் பார்த்தீங்கன்னா நேருக்கு நேராக அப்படி இருக்கும். ராகு இருந்தார்னா அதுக்கு நேராக ஏழாவது வீட்டில் கேது இருக்கும். கேது இங்கே இருந்தார்னா நேராக ஏழாவது வீட்டில் ராகு இருப்பார். இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, மூன்று கிரகங்கள், அதாவது சூரியன், சுக்கிரன், புதன், இந்த மூணுக்கும் பேர் முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னு பேர். முக்கூட்டு கிரகங்கள், இந்த மூன்று கிரகங்களுக்கும் முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னு பேர். சரி, இது என்ன பண்ணும் அப்படின்னா, சூரியன் எங்கே இருக்கோ, ஏன்னா இந்த சூரியனுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய கிரகங்கள் புதனும் சுக்கிரனும். சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கிறது புதன். அதனால் நீங்கள் எந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டாலும் இந்த சூரியனுக்கு சூரியன் எங்கே இருக்குதோ அந்த வீட்லேயே புதன் இருக்கலாம். சூரியனுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் புதன் இருக்கலாம். சூரியனுக்கு பின்னாடி ஒரு வீட்டில் புதன் இருக்கலாம். அவ்வளோதான். இது சூரியன் இங்கே இருக்கும்போது புதன் இங்கே இருந்ததுன்னா இந்த ஜாதகம் தவறு அப்படின்னு அர்த்தம். சூரியன் இங்கே இருக்குதுன்னா புதன் இங்கே இருக்குது அப்படின்னா கரெக்டு, இங்கே இருக்குதுன்னா தவறு அப்படின்னு அர்த்தம். ஆக சூரியன் எங்கே இருக்குதோ அந்த வீட்டுக்கு ஒரு வீடு முன்னாடி ஒரு வீடு பின்னாடி இருக்கலாம் புதன். சுக்கிரன் சூரியன் எங்கே இருக்கோ அந்த வீட்டுக்கு ரெண்டு வீட்டுக்கு முன்னாடி இங்கே இருக்கலாம் சுக்கிரன், இங்கே இருக்கலாம், இங்கே இருக்கக்கூடாது. மூணாவது வீடாக வந்துடுது, இங்கே இருக்கக்கூடாது. அதே மாதிரி சூரியன் எங்கே இருக்குன்னா இந்த வீட்டில் சுக்கிரன் இருக்கலாம், இந்த வீட்டில் சுக்கிரன் இருக்கலாம், இந்த வீட்டில் சுக்கிரன் இருந்தால் தவறு. அவ்வளோதான். இது ஒரு முக்கியமான ஒரு விதி. சூரியன் எங்கே இருக்கோ ஒரு வீட்டுக்கு முன்னாடி ஒரு வீட்டுக்கு பின்னாடி புதன் இருக்கலாம். சூரியன் எங்கே இருக்கோ இரண்டு வீடு பின்னாடி இரண்டு வீடுகள் முன்னாடி இரண்டு வீடுகளில் சுக்கிரன் இருக்கலாம். அவ்வளோதான். வேறு எங்கே இருந்தாலும் தவறு. அடுத்தது என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கணுங்க. பிறந்த இந்த நட்சத்திரம் ஜாதகர் பிறந்தது பூரம் நட்சத்திரம். பூரம் அப்படிங்கிறது பரணி, பூரம், புரட்டாதி, சுக்கிரன் நட்சத்திரம். பரணி, பூரம், பூராடம் மூணு சுக்கிரன் நட்சத்திரம். இந்த சுக்கிர பகவான் இங்கே இருக்கிறார் பாருங்கள். லக்ன லக்னத்தில் இருக்கிறாரா? ரைட். இவருடைய நட்சத்திரம் தான் பூரம் அப்படிங்கிறது. ஆக நட்சத்திரம் பூரம் அப்படின்னா சுக்கிர தசை இருப்பு இருக்கும்போது தசாபுத்தி நம்ம கணக்கு பண்ணுற முடியாது. முதல் எடுத்த உடனே சுக்கிர தசை மொத்தம் இருபது வருஷம் சுக்கிர தசை. அதில் பத்து வருஷம் போயிடுச்சு, மீதி பத்து வருஷமும் அஞ்சு மாதம் ஜீரோ நாள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்படி நம்ம கொடுத்துருக்கிற ஜாதகங்களில் இருக்கிற கிரகங்கள் ஓரளவுக்கு சரியாக இருக்கா அப்படின்னு ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்கலாம். ரைட். மீண்டும் இன்னொரு காணொலியில் மற்ற விதிகளை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.